அன்பு, கருணை, இரக்கம், பாசம், உபசரிப்பு, அரவணைப்பு, ஆறுதல் தேவையான வயது தான் முதுமையான வயது. பிள்ளைகளை படிப்பிச்சாங்களா? எங்க படிப்பிச்சோம்? ரோயலில் படிப்பிச்சோம், ஆனந்தாவில் படிப்பிச்சோம், அங்கே இங்கே அந்த காலேஜில் படிப்பிச்சோம், இந்த ஸ்கூலில் படிப்பிச்சோம் என்று பெருமையாக சொல்லுவார்கள். ஹாஸ்பிட்டலில் அந்த வாப்பாக்கு கூட மருத்துவமனையில் நிற்கிறதுக்கு ஒரு ஒரு புல் இல்லை. சில பிள்ளைகள் வெளிநாட்டில், அது சில நேரம் அவங்களுக்கு எக்ஸ்கியூஸ் இருக்கும், வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஊரில் இருப்பார்கள், வசதி இருக்கிறது, அவங்க ஹாஸ்பிட்டலில் போய் நிற்கிறது அவங்களுக்கு டைம் இல்லை, ஒட் பிஸி. வல்லாஹி சகோதர சகோதரிகள், நான் சிலரை பார்த்திருக்கிறேன், அவர்கள் ஊரில் இருக்கிறார்கள், வாப்பாவுக்கு கூட ஒருவரை காசு கொடுத்து நிப்பாட்டிருக்கிறார். என்ன பிள்ளை வளர்ப்பு, என்ன வளர்த்தீங்க நீங்க? எல்லாம் லோஸ்ட் உங்களோட. உழைத்து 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 அவனுக்கே கொடுத்தீர்கள். இறுதியில் உங்களை நீங்கள் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கிற போது உங்களுக்கு பக்கத்திலிருந்து உங்களுக்கு உதவி செய்வதற்கு அந்த மகன் வளரவில்லை என்றால் ஒரு பிரயோசனமும் இல்லை. இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த ட்ரக்ஸ் பிரச்சனை, இந்த டிவைஸ் பிரச்சனை, அல்லது வேறு வேறு பிரச்சனைகள் என்று சொல்ல முடியாது, எங்கிருந்து வருது என்றால் பேரரசுடைய பிரச்சனை. இப்ப டிவைஸ் ஒரு பிரச்சனை இல்லை. நிறைய சிறுவர்கள், பிள்ளைகள் இந்த டிவைஸ்களுக்கு அடிக்ட் ஆகி இருக்கிறார்கள். காரணம் யாரு? சுப்ஹானல்லாஹ், நம்முடைய பெற்றோர்கள், இப்போ ஒரு ஐம்பது வயது நாற்பது வயதுக்கு மேல் உள்ளவங்க, உங்களுடைய பெற்றோர் எடுத்து பாருங்க. இப்போ எங்கட அம்மா பதிமூணு குழந்தைகள் பெற்றிருக்கிறார், ரெண்டு பேரும் மூத்து பதினோரு பேரும் இருக்கிறோம். பதிமூணு பிள்ளைகள், பதினோரு பிள்ளைகளையும் அவர்கள் தான் வளர்த்தார்கள். இன்றைக்கு ஒரு பிள்ளை இரண்டு பிள்ளையை ஒரு உம்மாவால் வளர்க்க முடியவில்லை. உம்மா தான் டிவைஸ் கொடுக்கிறார் பிள்ளைகிட்ட. பிள்ளோட கையில போனை கொடுப்பது உம்மா தான். ஒரு கார்ட்டூனை போட்டு ஃபர்ஸ்ட் கொடுக்குறா, அல்லது ஒரு இஸ்லாமிக் இதை போட்டு கொடுக்குறா. அந்த குழந்தையை தூக்கி என்னன்றா பிஸி பிஸி டென்ஷன். சுப்ஹானல்லாஹ். வாப்பாட பிரச்சனை என்ன? வெளிநாட்டில் இருக்கிறீங்க, மகன் சொல்தான், வாப்பா எனக்கு ஒரு ஃபோன் வாங்கி அனுப்புங்க, ஐபோன். இது அந்த கேப் கூடினா அன்பு கூடும் ஒரு வகையான.
மகனுக்கு சொல்லுவார், நீ கிளாஸ்ல ஃபர்ஸ்ட்டுக்கு வந்தா அல்லது இதை செய்தால் நான் உனக்கு ஒரு ஃபோன் வாங்கி தரேன். அவன்ட கையில ஃபோன். அவன்ட நண்பன் வந்து கேட்கிறான் மற்ற வாப்பா கிட்ட, என்னோட படிக்கிற இந்த முகமதுடைய வாப்பா வந்து ஃபோன் வாங்கி கொடுத்திருக்கார், அஹ்மதுடைய பையன் ஃபோன், அந்த வாப்பா ஃபோன் வாங்கி கொடுத்திருக்கிறார், எனவே எனக்கும் ஒரு ஃபோன் வாங்கித்தாங்க. இப்ப இவருக்கு ஒன்றும் செய்யலாத இவரும் ஒரு ஃபோனை வாங்கி கொடுக்கிறார். இப்ப இவன் என்ன பண்றான் என்றால், சுப்ஹானல்லாஹ், இந்த உலகத்தை சீரழிக்க வேண்டும் என்ற ஒரு கும்பல், இதெல்லாம் நமக்கு புரியுமோ தெரியல. ஒரு சின்ன ஒரு நாலஞ்சு ஒரு பன்னெண்டு ஃபேமிலி சேர்ந்து இந்த உலகத்தை நாசமாக்க வேண்டும் என்பதற்காக இந்த டிவைஸுகள் எல்லாம் உருவாக்கி ஃபித்னா பண்றாங்க. இப்போ கார்ட்டூன்ஸ் எங்க ப்ராடக்ட் கூடுதலா நடக்குது? இஸ்ரேல். இஸ்ரேல்ல பிள்ளைகள் கார்ட்டூன் பார்க்கறது தடை, மம்னோ. அவனுக்கு என்ன தேவைன்னா மற்ற எல்லா உலகத்தையும் நாசமாக்க வேண்டும். அவங்க அவர்களுடைய தௌராத் என்ற ஒரு புத்தகம் இருக்கிறது, அதுவும் மாற்றப்பட்டது. மாற்றப்பட்டா அவங்களோட திருவிளையாடல்கள் உள்ளது. ஆனால் அந்த தௌராத்தை பெரிய அளவுக்கு அவங்க லைஃப் பிராக்டிஸுக்காக எடுக்கிறல்ல. அவர்களுடைய அறிஞர்கள் சேர்ந்து டல்மூத் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தை எழுதி வைத்திருக்கிறார்கள், தல்மூத் என்று. அந்த புத்தகத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்றால், அன்ன ஜமீஅ ஹைராத்தில் அர்து மில்குன் லிபனி இஸ்ராயில். சுப்ஹானல்லாஹ், பூமியில் இருக்கிற எல்லா வளங்களும் இஸ்ரேலர்களுக்குத்தான் சொந்தமானது. இஸ்ராயலின் சந்ததிகள் என்றால் யூதர்கள், யூதர்களுக்குத்தான் சொந்தமானது. அப்ப அதை அவர்கள் அடைய வேண்டும் என்றால் மற்றவர்கள் சிந்திக்க கூடாது. மற்றவர்களை சிந்திக்காமல் ஆக்குவதற்கு என்ன வழி? ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு சுவிஸிலே ஒரு மாநாடு நடத்துகிறார்கள். அந்த மாநாட்டில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல் அந்த மாநாடு நடக்கிறது. முன்னூறுக்கும் மேற்பட்ட ஜியோனிச தலைவர்கள், அறிஞர்கள் கலந்து கொள்கிறார்கள். ஒரு பெரிய ஒரு கலெக்ஷன் பண்ணுகிறார்கள் அவர்களுடைய முழு பிளானையும். அந்த பிளான் வந்து லத்தீன் மொழியில் எழுதப்பட்டு ரகசியமாக வைக்கப்பட்டது. ஆனால் அல்லாஹ் பெரியவன், அது பிறகு வெளியே வந்துச்சு. வந்த அரபி, இங்கிலீஷ் போன்ற பல மொழிகளுக்கு மொழியாக்கம் செய்யப்பட்டது. அந்த collection the protocol of elders Zionist என்று பேர் பெற்று நீங்கள் இ புக்காக அதை எடுக்கலாம். அரபியிலே புருத்து கூலாத்து ஹுக்கமா சுஹியூன் என்று இருக்கிறது. அதில் போய் பார்த்தீங்கன்றால் அவர்களுடைய பிளான் என்னென்றால், யூதர்களுக்கு கடும் மூளை, நிறைய பொருளாதாரம் இருக்கிறது, ஆனால் நாடு இல்லை. சுப்ஹானல்லாஹ், சொந்த நாடு இல்லை. அதில் அவர்கள் கூடுதல் ஐரோப்பாவில் இருந்தார்கள். இருந்த நேரத்தில் தான் ஹிட்லரும் அங்கே வந்து அவங்களுக்கு டோர்ச்சரை கொடுக்கிறார். இதுக்கு முதல் அவர்கள் பிளான் பண்ணுகிறார்கள் என்னென்றால், நமக்கு ஒரு யூத சாம்ராஜ்யம் தேவை. அந்த யூத சாம்ராஜ்யத்தை உருவாக்குவது எப்படி, அதுதான் இந்த புக்கினுடைய சமரி. அதிலே அவர்கள் ஒரு விஷயத்தை பேசுகிறார்கள் என்னென்றால், சலாஹுத்தீன் அய்யூபி, இப்படி பலருடைய வரலாறு நமக்கு தெரியும் தானே. ஷாமை அவர்கள் பாதுகாத்த, பலஸ்தீனத்தை பாதுகாத்த வாலிபர்கள். இந்த வாலிபர்களை எப்படி நாம் திசை திருப்புவது? அவங்க பலஸ்தீனத்தை பற்றி யோசிக்கக்கூடாது, பைத்துல் முகத்தஸை யோசிக்கக்கூடாது, இவங்களை என்ன பண்ணலாம் என்று அவர்கள் கலந்துரையாடி எடுத்த ஒரு முடிவு என்னவென்றால், அவங்க சொல்றாங்க, சிக்மன் ஃப்ராய்ட் என்று சொல்லக்கூடிய ஒருவன், சிக்மன் ஃப்ராய்ட் என்று சொல்லக்கூடிய ஒருவன், டார்வின், இப்படியானவர்கள் நம்முடைய இந்த விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணுவார்கள். என்றால் இந்த கலாச்சார, அதாவது ஒழுக்க சீர்கட்டை உருவாக்குறதுக்கு சிக்மன் ஃப்ராய்ட் ஒரு தத்துவம் இருக்கிறது, ஒரு கோட்பாடு இருக்கிறது, எதிர்ப்பால் கோட்பாடு என்று. அதை அவன் எல்லாத்துலேயும் கொண்டு அதை மிக்ஸ் பண்ணுறான். ஒரு பாப்பாவுக்கு பொம்பளை பிள்ளைகளை இறக்கம் கூட இருக்கு. நீங்கள் அதை நோட் பண்ணிருப்பீங்க. வீட்டில் கூடுதலாக வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைகள் பாப்பாவோட இறக்கம், ஆம்பளை பிள்ளைகளுக்கு உம்மாவோட இறக்கம். இதை அவன் செக்ஸ் என்று சொல்கிறான். அப்ப அவன் வந்து புனிதத்தை கெடுப்பான். அது ஒரு சைடு. டார்வின் என்ற பரிணாம வளர்ச்சி கோட்பாடு எல்லாருக்கும் தெரியும். என்ன சொல்ல வராருன்னா, நீ பேசிக்கலி மிருகத்திலிருந்து வந்தவன், மிக மிருகத்தினுடைய இயல்புகள் உன்னிடத்தில் வாரது பிரச்சனை இல்லை என்று அவன் பிரெயின் வாஷ் பண்ணுவான். இன்னும் ஒரு பக்கம் சொல்கிறார்கள், இந்த புனிதமான விஷயங்களை வாலிபர்களுடைய பார்வையிலிருந்து நாம் இல்லாமலாக்க வேண்டும். எனவே அதற்காக வேண்டி மீடியாக்களை நாம் பயன்படுத்த வேண்டும். இதெல்லாம் அப்போ எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு மாநாட்டில் எழுதப்பட்ட விஷயங்கள். இன்றைக்கு அவர்கள் எல்லோரும் வெற்றி. என்ன நடக்குது? நல்ல திறமையான பிள்ளையா வாரான், திடீரென ஐசோலேட் ஆகிறான், திடீரென ஒதுங்குறான், படிப்பில் வீக் ஆகிறான். என்னென்றால் அவனை போன் ஆக்கிரமித்திருக்கிறது. நிறைய மாணவர்கள் என்று போனுக்கு அடிக்ட். என்ன சொல்யூஷன் என்றே தெரியுதில்லை. அண்மையில் ஒரு நண்பர் சொன்னார், அவருடைய மகனை பற்றி, இந்த ஓயில் எடுக்கிற மகனை பற்றி என்னோடு பேசி அழுது கொண்டிருக்கிறார். அழுதுட்டு சொன்னார், நான் ஒரு சைக்காட்ரிஸ்டிடம் என்னுடைய பிள்ளையை கூட்டிச் சென்றேன். அவர் எல்லாத்தையும் சிம்டம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு சொன்னார், உங்களோட மகன் வந்து ஃபோனுக்கு அடிக்ட்.
அப்ப என்ன சொன்னார் உங்களுக்கு? அதான் போனுக்கு அடிக்ட்னு சொன்னார். போனுக்கு அடிக்ட்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? அதிலிருந்து வெளியே வருவதற்குரிய வழி என்ன என்று சொல்ல வேண்டாம், தெரியல என்னன்னு. சும்மா ஒரு கவுன்சிலிங்க்கு செய்யலாம். நீங்கள் உங்களுடைய பையன் வந்து போனுக்கு அடிக்ட்னு கூட்டு வந்தா நான் என்ன சொல்லுவேன்? எல்லாத்தையும் பார்த்துட்டு போனுக்கு அடிக்ட்னு சொல்லிட்டு இப்படி பண்ணுங்க அப்படி, அது நடக்காது. இங்கே நான் சொல்ல வருகிற செய்தி என்னவென்றால், பேரண்ட்ஸ், உம்மாவும் வாப்பாவும் உங்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு கிஃப்டை தந்திருக்கிறார். அதான் உங்களோட புள்ள. இந்த பிள்ளையை நீங்க சும்மா நீங்க ரெண்டு பேரும் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டதன் விளைவில் உண்டானது என்று நினைக்காதீர்கள். அல்லாஹ் தந்த கிஃப்ட், அல்லாஹ் கிஃப்டா தந்துட்டு நம்முடைய தோள்களில் அதை ஒரு அமானிதமாக ஆக்கியிருக்கிறார். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஒவ்வொரு தாயினுடைய தந்தையினுடைய உள்ளத்திலும் இருக்க வேண்டும். இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வராமல் இந்த சவால்களுக்கு தீர்வு வராது. வல்லாஹி.